பட்டு போச்சு செடி பட்டு போச்சு அவங்க மருந்து ஊத்திப்பாரு ஊத்தினா பச்சை பிடிக்கும் பிஞ்சி பூல வைக்கீங்க வந்து ஒரு செடி ஒரு லிட்டர் ஊத்தி அதுக்கப்புறம் ரெண்டு மூணு மாசம் கழிச்சு பார்த்தா தானா பச்சை பிடிச்சது கிளப்பு வந்துச்சு தானா நான் எதுவும் பண்ணல ஒரு மருந்து விட்டு ஊற்றி எனக்கே ஆச்சரியமா செடி

சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள் சார் நான் விழுப்புரம் மாவட்டம் என் பேர் பாலமுருகன் நாங்கள் வந்து ஒரு அஞ்சு வருஷம் கொயாசா பாடு பண்ணுறேன் விழுப்புரம் மாவட்டத்தில் எந்த ஊருக்கு நீங்கள் நான் கீரிமேடு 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 கிராமத்தை சே சேர்ந்தவங்க நாங்கள் திருவள்ளூர் தாலுக்கா திருவள்ளுவர் தாலுக்கா கீரிமேடு கிராமத்தில் நாங்கள் வசிக்கிறோம் நாங்கள் பாண்டிச்சேரிக்குள்ள ஒரு பூங்காச்சி வச்சுருந்தாங்க அருங்காட்சி வச்சுருந்தாங்க அது போகும்போது ரிச்சோ பயோடெக் நிறுவனத்துல ஒரு மருந்து வித்தாங்க இந்த மருந்து போய் கோயில் போய் நைட்டு இந்த இந்த மருந்து போய் பாரில் இரநூறு லிட்டர் பாரில் இரநூறு செடி ஆண்டை இருக்குது இரநூறு செடிக்கு இரநூறு லிட்டர் தண்ணி ஊற்றி இந்த மருந்து ஊற்றி நைட்டு ஊற வச்சுனாங்க நைட்டு ஊற வச்சு அது காலைல எடுத்து நைட்டு ஊற வச்சு காலையில் ஒரு லிட்டர் ஊற்ற சொன்னாங்க ஒரு செடி தூரில் ஊற்ற சொன்னாங்க ஆமாம் வேறு சரிங்க நீங்கள் வந்து இப்போ கண்காட்சிக்கு போனீங்க கண்காட்சிக்கு போன இடத்துல அவங்க ஸ்டாலுக்கு போனீங்க மதுரை ரிசோ பயோடெக் ஸ்டாலுக்கு போனீங்க என்ன பிரச்சனைன்னு சொன்னீங்க கொய்யா செடி செடி எல்லாம் செத்து போகுது மஞ்சு பிடிச்சி பட்டு போகுது பட்டு போகுது செடி புள்ள பட்டு போச்சு சொன்னா இல்லை அவங்க என்ன சொன்னாங்க இந்த மந்து ஊத்தி பாருங்க ஊத்தினா பச்சை பிடிக்கும் பிஞ்சு புள்ள வைக்கிங்க மந்து ஊத்தி பாருங்க சரி காசு ஒரு ஐநூறு வரும் சொன்னாங்க ஒரு மந்த ஐநூறு சொன்னாங்க மூணு மந்த ஆயிரத்தி ஐநூறு கொடுத்தாங்க எனக்கு சரி அப்ப அது ஆஃபரும் அது ஆஃபர் வாங்கிட்டு வாங்கி தான் ஊத்து வாங்கிட்டு ஊத்தினா அதுக்கப்புறம் ஒரு மாசம் கிளப்பு வந்துச்சு பிஞ்சு பூவில் தானா வச்சிருந்தேன் பண்ணல ஒரு மணி ஊத்து விட்டான் ஒரு லிட்டர் ஒரு செடி ஒரு லிட்டர் வந்து ஊத்து விட்டேன் தானா பிஞ்சு பூ நான் எதுவும் களைப்பிரி எதுவும் பண்ணல செஞ்சு அதே எனக்கு ஆச்சரியமா எங்க கொழை வியாபாரி என்ன பண்ணிட்டாரு அது புடிங்க போட சொல்லிட்டாரு ஓ புடிங்க போட சொல்லிட்டாரா செடி புடிங்க அந்த அளவுக்கு மோசமா போன செடியா ஆமா மஞ்சளாய் போச்சு செடி புடிங்க நீங்களே புடிங்கி போடணும்னு முடிவுக்கு வந்து நீங்க வந்தா அதை போய் சொன்னாரு ஒருத்தர் இந்த பாண்டிச்சி சொன்னாரு அவரு பூங்காட்சி போகும்போது அந்த மருந்து சொன்னாரு ஊத்தி பாருங்க ரெசல்ட் தெரிஞ்சுனாரு ஆனா ஊத்தி பார்த்தேன் ரெசல்ட் நல்லா தான் இருக்கு காயெல்லாம் வச்சுக்கிது பிஞ்சுலாம் வச்சுக்குது நல்லா இருக்கு நல்லா இருக்கு இப்ப நீங்க பாண்டிச்சேரியில அந்த கண்காட்சி நடக்கிற இடத்துக்கு போனீங்க ருச்சோ பயோடெக் நிறுவனத்தினுடைய ஸ்டாலுக்கு போயிருக்கீங்க உங்கள் பிரச்சனையை நீங்கள் சொல்லியிருக்கீங்க அப்போ நீங்கள் இது மாதிரி பிடுங்க வேண்டாம் நான் மூணு மருந்து தரேன் அதை கரைச்சி தூரில் ஊற்றுங்கன்னு சொன்னாங்க நீங்கள் தூரில் ஊற்றிட்டீங்க தூரில் வந்து அந்த தூரில் ஊற்றுனதை மட்டும் சொல்லுங்கள் இப்போ இது மூணு பாக்கெட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க மூணு பாக்கெட்டும் அரை அறுபது கிலோ பாக்கெட்டை கால் கிலோ பாக்கெட்டு இரநூத்தம்பது கிராம் பாக்கெட்டை எத்தனை லிட்டர் தண்ணியில் ஊற லிட்டர் தண்ணி எடுத்து சொன்னாங்க ஒரு ஏக்கருக்கு தான் யூஸ் ஏக்கருக்குதான் ஒரு ஏக்கருக்கு ஒரு பாட்டு தான் யூஸ் சரி ரெண்டு ஏக்கர் ரெண்டு பாட்டு ஒரு ஏக்கர் தான் ஒரு ஏக்கருக்கு ஏன் எண்ணூறு செடி வச்சுக்கிறான் எண்ணூறு செடி எண்ணூறு லிட்டர் தண்ணி இருக்கு சொன்னாரு நூத்தி அஞ்சு நூத்தி ஐம்பது தண்ணி எடுத்துங்க எத்தனை செடி தான் அத்தனை லிட்டர் தண்ணி எடுத்து சொன்னார் இப்போ இரநூ இப்போ எத்தனை செடி இருக்கோ அத்தனை லிட்டர் தண்ணி எடுத்துக்கிட்டீங்க ஆமாம் அதில் அந்த காலையிலோ மருந்தை வந்து ஊற்றி ஊற வச்சேன் பயோ பயோ பெஸ்டிசைட் பயோடெக் மருந்தை வந்து ஊற்றி ஊற வச்சீங்க ஆமாம் எத்தனை நாள் ஊற வச்சீங்க நான் ஒரு நாள் தான் ஊற ஒரு நாள் ஊற வச்சு நைட்டு ஊற வச்சு காலையில் ஊற்றிட்டேன் சரி ரெண்டாவது குடுக்கும்போது அவர் மூணு நாள் ஒரு வயசு ஊற்ற சொன்னார் இப்போ ரெண்டாவது வாங்கி வந்து இந்த பாய் ரெண்டாவது வாங்கிடுறேன் சரிங்க வாங்கி ரெண்டாவது ஊற வச்சு மூணு நாளைக்கு கொடுத்துருந்தா எப்படி வாங்கிட்டு வந்து தானே எங்கே கிடைக்குது இது இது இப்போ ஆன்லைனில் ஃபோன் பண்ணால் அவங்களே ஆர்டர் பண்ணி ஃபோன் பண்ணி சொன்னால் அனுப்பி வைக்கிறாங்க ஆமாம் சரி இப்போ வந்து வந்து ரேட்டு கொஞ்சம் கூட ஒரு வந்து இரநூத்தி எழுநூத்தம்பது ரூபாய் போகுது சரி சரி அப்போ ஐநூறு ரூபாய் வாங்கினா அப்போ ஆஃபர் அது அது வந்து ஸ்டாலில் போடுறதுக்கு ஆஃபர் கொடுத்துருப்பாங்க ஆஃபர் ஐநூறு சரிங்க இப்போ வந்துங்க நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து செடியே பிடிங்க போடுற அளவுக்கு போயிடுச்சு நான் வந்து பாண்டிச்சேரியிலேருந்து வாங்கிட்டு வந்து கரைச்சி ஊற்றுனேன்னு சொன்னீங்க கரைச்சி ஊற்றி எத்தனை நாள்லேருந்து தெளிய ஆரம்பிச்சுது

பயோபெஸ்டிசைடு அதாவது வந்து சுற்றுச்சூழலுக்கு உகந்த தீங்கி விளைவிக்காத மனிதனுக்கும் பயிருக்கும் பிற உயிர்களுக்கு தீங்கி விளைவிக்காத பயோபெஸ்டிசைடு இது இது ஒரு நல்ல மருந்தை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க நீங்கள் பயன்படுத்திருக்கீங்க நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க நான் அப்போ பாருங்கள் கும்பகோணத்துலேருந்து உங்களை தேடிட்டு வந்து இதை கேள்விப்பட்டு வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் அந்த வகையில் இப்போ நீங்கள் இது மற்ற விவசாயிகளுக்கும் பரிந்துரை பண்ணுவீங்களா நான் வந்து பண்ணிக்கிறோம் அதை பார்த்து அண்ணன் அண்ணன் வாங்கி வந்து ஊற்றுறோம் அண்ணன் ஊற்றுக்குறப்ப வாங்கி வந்து ஊற்றிருக்கோம் இந்த சைடுலாம் விளம்பரம் நல்லா போவோம் சரி அந்த அடுத்த அடுத்தது பண்டுவிட்டு போகலாம் கொயாசை அதிகமாக இருக்கு அந்த சைடுலாம் இப்போ நீங்கள் இதில் விளம்படுத்துட்டாக்கா நல்லா வாங்கி ஊற்றுவோங்க ஓகேங்க இப்போ வந்து நம்ம வந்து ஃபுல்லாக கொயாசைடு தான் அந்த சைடு ரிச்சோ பயோ கோல்டு பயோடெக் நிறுவனத்துலேருந்து வந்த மருந்தை பற்றி நம்ம பேசிட்டோம் ரொம்ப சிறப்புங்க வந்து நீங்கள் வந்து இந்த நம்ம வந்து இந்த பயோ பெஸ்டிசைடு ரிச்சோ பயோடெக் நிறுவனத்துலேருந்து வாங்கி அதை பயன்படுத்தி அது நல்லா இருக்குங்கிறத கேள்விப்பட்டு நாங்கள் பார்க்கறதுக்காக வந்தோம் வந்த இடத்துல அதை தவிர கொய்யா சாகுபடி பற்றி நிறைய அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டிங்க அந்த வகையில் பசுமை சாரல் சார்பாகவும் பசுமை சாரலுடைய மேலான சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் அனைவரின் சார்பாகவும் மகிழ்வான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்து கொள்கிறேன் நன்றி வணக்கம்